அன்னைய பிதாவும் முன்னர் தெய்வம் கொன்றை வேந்தர் சொல்லுது ஐயா. ஒரு ஒரு தாயின் காலடியில் தானடா சொர்க்கம் இருக்குது நபிகள் நாயகர் சொல்றார். தாயும் தந்தையும் கனம் பண்ணுவையாக பைபிள் சொல்லுது ஐயா. இரண்டாம் உலக போர்தனிலே எத்தனை எத்தனை யூதர்களை கொன்று குவித்த ஹிட்லர் கூட போர்தனிலே தோல்வியுற்ற பொழுது மரண படுக்கையில் தனக்கு தானே உயிரை மாற்றிக்கொள்ள வேண்டும் தற்கொலை முயற்சி ஈடுபடும் போது பெற்ற தாயுடைய புகைப்படத்தை மார்பு மேல் தழுவி தனக்கு தானே சுட்டுக் கொன்றார் சொல்லுது வரலாறு ஐயா. நீ இல்லை என்றால் எதை பெற முடியாது. யார்
பெயிண்ட் அடிச்சு
டேய் போறாங்கடா
ஏய் கையிலாத அதெல்லாம் பிரசாதம்டா, பிரசாதம்டா.
வா புளி அழகா அறிவு தனியா இருக்குதுடா அது.
இது பிரசாதமா? அம்மா எதுமே மைக் பிடிக்கிறதுக்கு மைக் வச்சியா? ஐயா பெயிண்ட் குத்துரு.
டேய் சுமாரு.
உன் உள்ள உன் வேற தூக்கிட்டாரு.
டேய் மகனை பார்க்கணும், எங்கதான் இருக்கிறா?
ஒன்னும் இல்ல, ஒரே ஒரு குரல் கூட.
இந்த உள்ள
அப்படியா மகனே அழகுசீலா.
ஆ
மெதுவா தந்தி அடிச்சானே.
அப்படியா? அடே வரவேற்பு.
நாலு பேர் உட்காந்து
ஏ மச்சானே
கை விடுறாரு பாரு, எங்க எங்கேயோ கை விடுறாரு பாரு.
டேய் எட்டு, டேய் இது வேணாம், டேய் இது வேணாம், இது வேணாம்,
ஓல்டன் ஓல்டன் ஓல்டன்
எட்டுமா எட்டுமா.
ஓல்டன்.
ஏண்டா இந்நாட்டு ராஜா வராருன்னா எப்படி இருக்கணும் வரவேற்பு?
அது வேற ஒண்ணும் கிடையாது. ஏன் அது கிடையாது. இப்ப மஞ்சள் டேய்
என்ன பேசுறாங்க?
மஞ்சா தண்ணி காது குத்து கல்யாணம் வச்சா ரேடியோ போடுறாங்க பாரு.
அதான்டா.
இப்ப இதுல காலையில இருந்து அருமையா போடுவாங்க. பொண்ணு இப்ப வரும்போது தான் வாராயோ தொழில் கூட பாரு. நீ வந்துக்கிறது தெரியாது.
ராஜாடா ராஜா வர.
கேஸ்ட மாத்திரா
டேய்
மச்சான் டேஸ்ட் மாத்த
மாத்து.
கை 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 வைக்கிறான்
சார் மியூசிக்.
என்னடா இது?
வைக்கிறான் தெய்வமே என் மனசை கேட்கிறான்.
டேய் டேய் டேய்
கை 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 வைக்கிறான் வைக்கிறான் தெய்வமே என் மனசை கேட்கிறான் கேட்கிறான்.
ஐயோ ஐயோ ஐயோ
கத்துக்கிறானா? டேய் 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 என்னடா இது கை கை வைக்கிறான்? என்னடா கை வைக்கிறான்?
ஏய் கையை வைக்கிட்டா பார்த்து சொன்னாங்க.
அதானே.
ஏய் அம்மாவுக்கு ஐயாவுக்கா
ஒரு பூவை எடுத்து
ரெண்டு பேரும் ஆ
ஏன்டா இது பின்னால வைக்கிறா? என்னடா இது?
டேய்
பூவெடுத்து வைக்கணும் பின்னாலே
தூக்கி போட்டாச்சு.
அந்த சரிங்க போ.
ஜருமே தன்னாலே
ஏய் போதுடா, நிறுத்துடா. மகனை பார்க்கணும், பேசணும்.
மகனே அழகியா
மகனே அழகுசீலா.
நிலா காயுது
ஆடா
நேரம் நல்ல நேரம் காமன் விடும்பானோ.
ஏய் ஏய் ஏய், என்னடா ஒரே கூச்சலா போச்சு? ஏய் டேய், நானே மகனே அழகுசீலா.
என்னங்க என்னங்க என்னங்க
டார்லிங் சொல்லுடி.
டார்லிங் டார்லிங் டார்லிங்.
இத பாருங்க, உங்களுக்கு தாய் தந்தை இருக்கிறாங்களே, அண்ணன் தம்பி சொந்த பந்து அப்படி என்றால் யாரோ உங்களை மகனே அழகு சீலா இருக்கிறார்கள்.
இல்லை, கிடையாது. இல்லை,
யார்?
இது கூடமா உங்களுக்கு புரியவில்லை?
தெரியலையே.
நான் யார்? மன்னன் சிறுவயதாக இருப்பதால் மக்கள் என்னவென்று அழைப்பார்கள்?
என்ன?
மகனே என்று அழைப்பார்கள்.
ஆமா.
வீதியிலே செல்லும் பிச்சைக்காரனாக இருக்கும். பிச்சையிலும் பிச்சை, கேவலம் ரா பிச்சையா இருக்கும்.
ஆ பிச்சையா?
ஏண்டி தங்க பிச்சைக்கார பசங்களாண்டி.
என்னக்கா? ஆ அக்கா
சரி எனக்கு நீங்க இங்கவே இருங்க, நாங்க போய் யாரு என்னன்னு பார்த்து நாங்க யாரு என்னன்னு பார்த்துட்டு வரோங்க.
டார்லிங், ம், தலகாணி சரி,
தலைக்கடி பக்கத்துல வச்சு கட்டி பிடிச்சுன்னு போடுங்க.
உன்னை உன்னை பிடிக்கிற மாதிரி.
ஆமா,
ம் கட்டி பிடிச்சிக்கிறான்.
ஆமாங்க, ரெண்டு பக்கமும் ரெண்டு தலைகாணி வச்சுக்க,
அப்படி அப்படி
சரி,
இருக்கு பிடிச்சி கவனம் அடிச்சு பாரு வரேன்.
ஆமா,
கட்சி வரலும் தலைகான் தான் போல சொல்லுது போ.
ஏண்டி
டோர் தாடி.
ஐயோ எந்த பெருசு அம்மா?
ஏய் துண்டு வைடா சந்திரன், பார்த்து பயப்படுறாரு.
ஏய் ஏண்டி என்ன நான்
அக்கா
டேய் டேய்,
டாப்பா சொன்னேன்.
ஆ அங்க பாருடி.
அவன் அதே போல தான்.
ஏய் என்ன தடக்குறாங்க காலை? நான் டாப்பா சொன்னேன்டா.
அம்மா, நானும் தோறதமா சொன்னேன், அவன் தப்பா புரிஞ்சுட்டான்.
நான் டோரில் இருக்கிற டாப்பா எந்த பெருசுக்குதுன்னு அவனை காலை போட்டு பின்றானே.
அவன் வெயிலான வைக்கிறான்.
ஆண்டி மகனே மகனே அழைத்தார்கள்.
ஆமா,
ஆமா
யார் எவர்னு தெரியல. எங்க இருக்கிறாங்க?
பாரு சுத்தி.
அக்கா
ஏய்
Old man.
Old is gold.
ஓட்டு மேட்டா நானு.
தங்கம்
ஆமா, யாருங்க நீங்க?
ஆ சொன்னீங்களே, என்ன சொன்னீங்க?
யாரு? ஓல்டு ஓல்டு மேன் அவரே
அவரே தான் நானு.
ஏய்
தானா?
ஆமா,
அவர் இல்லடி, இவங்க டிராமா நடிக்கிறவங்க போல இருக்குதுடி.
ஆ டிராமா கோஷ்டி
ஜமா ஜமா
ஆமா ஆமா, ஜாமா ஜமாக்கார் தான்.
டிராமா கோஷ்டி தானே?
ஜமகரா.
என்ன ஜமான்னு கேளு.
எந்த ஜமால இருக்கிறீங்க?
ஆரணி ரோஜா
ஆ
ஆறு ரோஜ ஜமாலையா?
என்ன வேணும்?
என்ன வேணும்?
பார்த்தா தெரியலையா?
ஆ?
மகா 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 ராஜபாத்தி நான்
ஓ ராஜ பார்த்தியா?
ராஜபாட்டு தான்.
தான்.
ஆமாடி, நல்லா இருக்குடி வேஷம் இந்த ஆளுக்கு பொருத்தமா இருக்கு.
ஆ மா,
அப்படியா?
ஆமா.
அவர் ராஜபா
ஏய் ஏய்
கண்ணாலே சிக்னல் காமிக்கிறான்.
ஏய் கிராகி தானே?
ஏண்டி? ஐயோ ஐயோ ஐயோ,
ஏய் ஏய் ஏய்
ஏய் யார் நீங்க முதல்ல?
ஏய் புளிய மரத்த புளிய மரத்த நிக்கிறவ தானே,
யார் நீங்க?
ஏய் பொய் சொல்லாத சொல்லு, எங்களாட தானே நீயா?
பைபாஸ் தானே? ஏய் எங்களை மாதிரி தான்றி நீ?
ஆமா.
டேய் டேய்,
டார்ச் அடிக்க டார்ச் அடிக்கிறவ தானே?
ஏய் பைபாஸ்ல நிக்கிறவ தானே நீ?
யார் தெரியுமாவா?
யாரு?
யாரு?
இந்நாட்டு மகாராணி.
அடுத்த பல்லுகள்லாம் தட்டி போடுவோம்.
சம்பளமா வாங்குற ஒரு நைட்டுக்கு ஐம்பது ரூபாயா நூறு ரூபாயா?
டேய், யார் நீங்க? நைட்டுக்கு டேய் போடுங்க போடு.
ஏய் ஆளு
என்ன வார்த்தை பேசுற பத்தியா?
எவ்வளவு
வயசானாலும் எப்படி கும்முனுக்கிற பாரு.
அழகா.
டேய், நாங்க இருவர் யார் தெரியுமா?
எங்களை கூட வந்துடுறீ. யாரு?
அழகு இருக்கிறான் தாய் தந்தை.
ஆமா.
அழகு தாய் தந்தியா?
ஆமா,
ஐயோ போச்சே போச்சே வாழ்க்கையும் போச்சே, நகரம் நாசமா போச்சே.
சூப்பரா இருக்குது உனக்கு.
ஐயோ என்னங்க போச்சு, எல்லாமே போச்சு. நீங்க கல்யாணமான வரா இல்ல கண்ணி கழிஞ்ச வரா?
நீ கழிந்தவராம்.
கல்யாணமானவரா நீங்க கண்ணீர் கழிந்தவரா, தாய்க்கு தந்தை உண்டா என் கையாளார சொல்லுங்க ஐயா.
ஆஹா, நிறுத்துங்கோ நிறுத்துங்கோ நிறுத்துங்கோ.
கல்யாணம் ஆகவில்லை, நான் கண்ணி கழியவில்லை.
இன்னைக்கு இல்ல, என்னைக்குமே நீ கண்ணு கேள்வி போறதில்ல. போ, உன் இடத்துல போய் உட்காரு, போ.
என்னங்க என்கிட்ட என்ன சொன்னீங்க? தாயில தந்தையில சொத்தையில அண்ணியில தம்பியில உற்றார் உறவினர் யாரும் கிடையாதுன்னு சொன்னீங்க. ஆனா யாரோ இருவர் வெளியே வந்து அழகு சீலனுடைய தாய் தந்தை நாங்கள் தான், என்னுடைய என்னோட மகன் தான் என்று இருக்கிறார்களே, யார் அவங்க?
யாரா?
ஆமா,
அடி யாரது யாரது அங்கே என் காதல் தேவதையா பறி போறது போறது
பலியாடுறா உன்னை.
மோளக்கிறவன் கோலமாய போலாம்.
கூலமாயிப்படும்.
என்ன விவசாயத்துல இருக்கிற யாருது யாருது அங்கேவன்?
ஏய், மோளம் போற கோலமா போட்டா நாளைக்கு எதை வச்சு
என்னங்க
ஓ சக்கரை டப்பா வச்சு நல்லா ஆடுவோம்.
வாயா எங்க
ஜிம் பாட்டி யாரோ
புளியா காட்சி
ஆமா,
யாரோ
என் வாங்க எங்க யாரு என்னன்னு தெரியல. உங்களோட உங்களை மகன் சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, எங்களை அடிக்கிறாங்க.
அப்படியா?
ஆமா.
அவர்கள் யாரும் நான் பார்த்து விட்டவர்கள்.
ம்
நீங்கள் சென்று ஓய்வு பெறுங்கள்.
ஆகட்டுங்க, சீக்கிரம் வாங்க.
ஆகட்டுங்க. ஏங்க சீக்கிரமா உள்ள வாங்க.
என்ன வச்சுக்கிறீங்க?
ஒரு லிட்டர் பால் வாங்கி சுண்ட கால் லிட்டரை காய வச்சுக்கிறேன்.
இடம் இல்ல,
அதுல பாதாம் பிஸ்தாலாம் போட்டு வச்சுக்கிறேன்.
அதெல்லாம் வேணாம்.
ஆ
இடம் இல்லை உள்ள. நீ இந்த சாக்கடையில மீந்து பேர்ல அவளை
நீ அந்த சாக்கடை விபர சாக்கடை
டேய் சந்தனண்டா, ரெண்டு சந்தனண்டா, சந்தனம்.
யாரு இல்ல வாயா.
டா சந்தனத்தை நீ தான் குவைசிய நக்கிக்கணும்.
ஆ ஆ டேய் நக்கறதுலடா, மேல இருந்து கீழே வரைக்கும் பூசிக்க வேண்டாம் சந்தனத்தை ரெண்டும்.
போ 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 போ.
என்னங்க சீக்கிரமா வாங்க.
ஆ ஆ
சீக்கிரம் முடிச்சுட்டு வாங்க, முடியல.
ஏங்க சீக்கிரமா வாங்க. பாத்துங்க பாத்து.
சரி பாய் பாய்.
ஆ
I do love you.
அதான் தொடப்ப காட்டுறேன்.
டேய்
நீ மிஸ் பண்ணிட்டேன்னா திரும்ப பண்ற that's all. ஆள் தான்
ஒரு சில பேர் அப்படிதானே பண்ணிக்கிறீங்க தாப்பன்.
வாயில பார்த்து அவனுக்கு டாபரு.
போடி தேவடியா.
ஏய்
டேய் எப்ப எவன் கொண்டாட்டி கிடைப்பான்னு பாத்துக்கினே இருக்கிறீங்களா?
என்ன டாப்பு டாப்புன்றா அது என்னையா டாப்பு டாப்புன்றா?
ஏன் முன்னாடி தான் கிடைச்சாரா?
அது என்னையா டாப்புன்றா?
டா உன் பொண்டாட்டின்னு சொல்லாத. இன்னும் லைசன்ஸ் அப்ளை பண்ணல, நீ பண்ணல.
ஆமா,
ஆனா பாயிண்ட பிடிக்கிறடா நீ.
நான் அதான் தான் அதுதான் பிடிக்கிறேன். போ.
மகனே, டேய்
அது அப்படிலாம் பேசுவார் கம்முனு.
வாய் மூடு.
டேய் அழகுசீலா, எப்படா
டேய் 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 டேய்
இந்த டட்டாயிலா
என்னது என்ன டெண்டே டெண்டேன்றா?
டேய்
அப்பா, அது ஆங்கில வார்த்தை டாடி.
அப்படியா?
ஆ
ஆமா ஆமா,
டேய் இவன் படிக்கவில்லை.
ஏய் ஏண்டா எக்ஸ்பிளைன் பண்ணுடா, எக்ஸ்பிளைன்டா.
நான் நான் டிரான்ஸ்லேட் பண்ணிடுறேன்.
Congratulation congratulation.
என்னடா சொல்றான்?
இனிய வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
ஓ அப்படியா?
Glad to meet you.
என்னடா ஜாடி கேக்குறான்? என்னடா இது?
Hands up.
கேட்டிங்கன்னா அவருக்கே தெரியாது மூச்சு. அவன் தெரிஞ்சா நேரம் சொல்லிருக்க மாட்டானா?
ஏடா வந்து ஆளை பார்த்த உடனே ஜாடி கேக்குறான், என்ன இது?
Glad to meet you கேக்குறீங்கன்னா அர்த்தம்
அப்படின்னா அப்படியா?
என்னது
என்ன? அது எனக்கு தெரியாதா? அவர் தெரியுமான்னு செக் பண்ண நான். நான் என் மூணு நாள் நல்லா இருக்குது உனக்கு.
I I like you daddy.
டேய் என்ன லைட்டு கேக்குறான், என்னடா இது?
இந்த அவுத்துக்கு காட்சி கூட
ஏய் நாட்டு மக்கள் எப்படி இருக்காங்க? ஏடா இப்ப இருந்து இருந்தாங்களா அந்த பெண்கள் யாருடா?
What is this? What is it?
என்ன வாட்டு வாட்டுன்றா, என்னடா இது?
What is this nonsense? Bloody, bloody,
என்ன வாட்டு வாட்டுன்ற?
bloody nonsense, bloody fool. அது இங்கிலீஷ் சொல்லி சொல்லுவாங்க தலா. அவர் சொல்றாரு, சொல்லுதான் அவன் சொல்லு.
யார் அவன்?
ம் சரி.
Idiot, plow, country food.
Ah love தான்.
டேய் அத பாருடா, அம்மாடா.
Discipline, discipline.
டேய் அம்மாடா,
நோ நோ நோ
Sir, mummy.
அத பாருடா.
mummy
ஏன்னா மாமின்றா என்னடா?
How are you? Mommy, come on, yeah.
mummy
என்ன பேசுறா?
என்ன பேச சொல்லிட்டேன்.
இது மம்மி கிடையாது, பெரிய மம்மி.
வாய மூட.
என்ன இருக்கலாம்?
என்ன நிலைமை ஆக்கி வச்சிருக்கியா பிள்ளைங்கள?
என்ன நான் தான் சொன்னேன், உன் புள்ள உன் பேரை தூக்கிட்டாருன்னு.
இடிச்சு அப்படியே.
Mummy, come on, yeah.
நல்லா பாத்துக்கடான்னு சொல்லிட்டு போனா
Come on, come on.
என்னடா என்னடா ஆச்சு உனக்கு?
Nice, nice meet you.
என்ன நாய் கேக்குற? என்னடா இது நாய் கேக்குறா?
Nice meet you.
நெய் தோசை, நெய் சாகரன்னு தோசை மேல நெய் விட்டு சூடணும்னு சொல்றாரு.
டேய் சும்மா இருடா, நீங்க வேற.
ஆ
டேய், இனிய சந்திப்பு.
ஏய் மகனே அழகுதுலா.
கடைசியில
டேய் இப்ப என்னடா அந்த பெண்களா யாரா?
போ.
அவர்களா?
யார் அவனுங்க?
அவர்கள் இருவருமே என்னுடைய love bird,
என்னது
லவ் பேர்ட்ஸ் புறா புறா லவ் பேர்ட்ஸ்.
my favourite. Yeah lovers.
என்னது? டேய்
என்னடா லவருக்கு விருண்டா, என்னடா இது?
அந்த ரெண்டு பெண்களை இவருங்க காதலியா காதலியா
காதுல அர்ஜுனா அப்படியே அறிவு இருக்காடா உனக்கு? புத்தி இருக்கா உனக்கு? படிச்சு விடாது. ஆரம்பத்தில் திருமணம் செய்துக்கடான்னு சொன்னோம்,
ஆ
என்ன வேணாம் சொல்லிட்டு
வேணான்னு சொல்லிட்டான்.
அதான் நான் சொன்னேன்.
இப்ப காதலியா? டேய் வேணடா, அந்த பெண்களை மறந்து விடு.
கேளு.
அந்த பெண்கள் யார் தெரியுமா? தாசி பெண்கள், ஏசி பெண்கள், விபச்சாரி பெண்கள்.
No daddy, நோயா நோயா, no
டேய்
வேணான்னு அர்த்தம், வேணான்னு அர்த்தம் சொல்லாதீங்க.
no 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 daddy, no
எனக்கு எந்த நோய் இல்லடா. என்னடா நோய் நோயின்ற?
நோ இல்ல, no.
நோயா, No no speaking.
Yes yes, no no, that's all.
என்னடா இது?
Don't talk, listen me. Yes.
ஆ வர்றை.
சட்டா பேர் போது உங்க அம்மாளிச்சு போட்டு நவுத்து. ஓ நான் பிரிவு நான் பேசுறது இல்ல. பேசு பேசு, that's all, proceed.
அவர்கள் இருவருமே என்னுடைய காதலிகள்.
டேய் சொல்லாதடா, மானம் போச்சுடா, மரியாதை போச்சுடா.
அவள் என்னுடைய மனைவியாக போகிறாள். அவள் திருமணம் செய்து வைங்கள். எந்த கடையில போச்சு
திருமணமா அடிச்சுடா அப்படியே. தாசி பெண்கள், விபச்சாரி பெண்கள் மறந்து விடு அவர்களை.
அதெல்லாம் என்ன
மறக்க வேண்டும்.
மறப்பதா?
ஆமாண்டா, விபச்சாரி நாய்கள் அவர்கள்.
நோயா இல்லை, இறந்து விட சொல்லுங்கள். இதே இடத்துல உரிய விட்டு விடுகிறேன்.
கொஞ்சம் கூட இப்பெல்லாம் பேச மாட்டான்டா கடவுள்.
ஆனால் அவளை என்னால் மறக்கவே முடியாது.
அட பாவி,
மருந்து தண்டா ஆக வேண்டும். நீ வாய் முறை பார்த்த
என் இதயத்திலே குடி புகுந்து விட்டாள். நான் அவருக்கு
அட
எப்ப எப்ப கிரக பிரவேசம் வச்சா?
சாமியை சொன்னா ஒரு குவார்டர் கொடுப்பீங்களா? கர்ப்ப சர்ச்சுக்கா
குடிகார பையா, குடிகார பையா, எப்படி ஏன்டா எப்ப பார்த்தாலும் குடி குடி, ஏன்டா அப்படி குடிச்சு வீணா அழிஞ்சு போற?
ஆயிரம் நான் மந்திரம் சொல்றேன். இப்படிதான் சொல்றேன். வண்டியில வரும்போதே பாத்தி கூட்டின்னு வர என்ன கட்டுக்குது போ. ஆமா ஆமா.
குடிக்காதடா. ஏய், இறுதியாக சொல்கிறேன்,
வேணாமாடா, டேய் வேணாடா, தாய் தந்தை வார்த்தை கேளுடா.
முடியாதா?
அந்த பெண்களை மறந்து விடு.
திருமணத்தை செய்து வைக்க முடியுமா? முடியாதா? முடியாதா?
முடியாது.
போ.
மகனே
மங்கையா
ராஜா, அழகுல என்னாச்சு உனக்கு?
மலரும் மனமும் போன எந்தன் வாழ்க்கை போனதே துன்பக்கடலில்.
அடிக்காதடா, அடிக்காதடா.
மலரும் மனமும் போல எந்த வாழ்க்கை போனது. இந்த கடலில் தவிக்கும் குறும்பாயானது. என்னை உனக்கு அளித்த இறைவன் நினைக்க மறந்தது.
அம்மா அடிக்க வேணான்றாரு.
தாயும் பட்டு எனது நெஞ்சம் கலங்கியே
யாரா யார் இவரையா
பத்து மாசம் சுமந்தவள்
அடிக்கூடாதா?
அடிக்கூடாது.
அவங்க சொன்னா நான் விட்டுருவனா? நான் விட்டுருவனா?
கண்ணீரானதே கண்ணீரானதே
மகனே அடிக்காதடா, தாயிடா, பெத்த தாயிடா.
எங்க எங்க எங்க
டேய் வேணடா, நான் பாவி, வேணடா, அடிக்காதடா.
அப்பா பாவம். யாரு யார்? இவன் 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 இவன்.
பெத்த தாய் தந்தைடா நாங்க.
ஆயிரம் தான் இருந்தாலும் முடி சூட்டின அப்பா பாவம்.
கண்ணையிமையும் மறைக்கும் போது காட்சி தோன்றுமாம்.
ஆயிரம் பத்து மாசம் சுமந்து அடிக்காதுன்றாரு. அடிக்குவானா அப்படின்றாரு.
இறைவன் கொடியவனே. கண்ணீரானதே கண்ணீரானதே காணல் நீராய் போனதே, காணல் நீராய் போனதே.
டேய் அழகுசீலா,
பாவமா பாவம்.
யார் யார் மேல இருக்கிற கோபத்துக்காக தயவு செய்து பெத்த தாய் தகப்பனை பேசாதீங்க ஐயா.
அடிக்கலாமாடா?
அப்பா பாவம்.
யார் அப்பா? இவனாடா பாவம் இந்த குப்பை.
அட தேவடியா பையா, உள்ள போடா.
அடிவானா அடிவானான்றாங்க அம்மா பாவங்க.
யாரு
பத்து மாசம் சுமந்து பெத்தெடுத்த தாய் இல்லைங்க போடு
யார்? இவளா பாவம்? இவளா?
ஏய் அடிக்காதடா. டேய் பெத்த தாயிடா,
டேய்,
ஐயா
நாங்கள் இருவரும் தாய் தந்தைடா.
வாடா போட பேசுறான் இவன்.
எங்க வயிறு எறிய கூடாதுடா, வேணாடா.
வானாங்க, உனக்கு பிறந்த நாள்ல இருந்து அன்பு அறிவா ஊட்டி, அறிவை தெளிவா ஊட்டி, தெல்ல தமிழ் தரை வாய்மொழி பேசி கைப்பிடிச்சு நடை பழகி இதுதான் சரி, இதுதான் தப்பு, இதுதான் யாருமே அப்படின்னு சொல்லி கொடுத்தா அப்பா அடிக்கிற அப்பா பாவம்.
சொல்லி கொடுத்தேனே, வளர்த்தவனா நானு, வளர்த்தவனா.
யார் இவன்?
சாமி. பத்து மாசம் சுமந்து பெத்தெடுத்து பால்வாடி அனுப்பிச்சு ஸ்கூல் அனுப்பிச்சு அயல்நாடு சென்று படிக்க வச்ச என் புள்ள இந்த மாதிரி அடிக்கிறேன் அப்படின்னு பாவம் அடிக்க வேணான்றாரு அம்மா.
எப்படியா பசங்க எடுக்கிறா பாருங்க. யார
அம்மா இல்ல அவர் சொல்றாரு, உனக்கு கேட்கல.
அவர் அமைதியா தான்டா இருக்காரு.
நீ பாட்டு பாடுகிற உனக்கு என்ன கேட்கும்? அம்மா பாவம், அம்மா
யாரு
அழகு சீலா, வேணடா ராஜா, சொல்வது கேளுடா.
உடம்பு சரியில்லை.
ஏண்டி
வேணடா, பெத்தவங்களை அடிக்க கூடாதுடா ராஜா.
ஐயா, அம்மா பாசன்றது தோசை மாதிரி, வெந்தாலும் தெரியும், ஐயோ கருகி போனாலும் தெரியும்.
பேசாத.
எதுக்கு சாவான்னு தெரியல
ஆனா தோசை கல்லுன்றது அப்பா பாசம். கையை வச்சு பார்த்தாதான் சூடா இருக்குதா ஆறி போய்க்குதா தெரியும்.
ஆமா
அம்மா பாசம் எல்லாருக்கும் வெளியே தெரிஞ்சிடும்.
கண்டிப்பா சரியா.
அப்பா பாசம் வெளியே தராதையா. கோவில் குளத்துக்கு சாமியை போய் பார்க்கணும்னாக்கா அப்பா தோல் மேல நம்மளை உட்கார வச்சு அவர் கண்ணுக்கு தெரிஞ்சோ இல்லையோ அப்படி தூக்கி சாமியை காமிச்சு அப்பா பாவம்.
தூக்கி போனடா, நான் தூக்கி போனேன். எப்படா சாவ போறீங்க? எங்களை அடிக்கிறது உனக்கு அவ்வளவு தெம்மாக்குதா?
அப்பா அப்பா பாவம்.
சிரிக்கிறான் பாருடா. அவன் வார்த்தை கேட்டு ஏன்டா என்ன அடிக்கிற? மகனே, இதுக்காடா இப்படி எல்லாம் வளர்த்த, படிக்க வச்சுண்டா, ஒரே ஒரு மகன் என்று படிக்க வச்சுட்டா, உனக்கு திருமணம் செய்து கண்குளிர பார்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்டோமே நாங்கள் இருவரும்.
உனக்கு ஒரு பொண்ணோ பையனோ பிறக்கும், அதை மார் மேலேயோ தோல் மேலேயோ தொட்டு தாளாட்டி வளர்க்கணும். அம்மா பாட்டி ஐயோ ஏன் என் பிள்ளை பெத்த பேரை என் புள்ள பெத்த பேத்தி அப்படின்னு ரெண்டு பேரை கொஞ்சம் குழாவி இருக்கணுமே. உன்னை எப்படி வள அப்படிலாம் ஒரு ஒரு நாளை கண்ட கனவுகள் ஆயிரம் ஆயிரம் மேலாக ஐயா நீ உறங்க வேண்டும் என்பதற்காக அவங்க உறக்கத்தை தெளித்து அப்படிப்பட்ட தாளாட்டி சீராட்டி வளர்த்த அறிவூட்டி வளர்த்த அப்பா பாவம்.
எங்குமே வாடா.
யாரு யாரு இந்த அப்பனா என்ன அவன் பேச்சு?
ஏ வேறடா, அவன் பேச்சு கேட்காதுடா, அவன் வார்த்தை கேட்காதுடா.
என்ன அவன் என்ற அவனை போய்
என்னாச்சு உனக்கு?
ஐயா.
என்னடா?
அதே மாதிரி இந்த கம்பெனில எங்க பெரிய போட்டு வேலை இருந்தாரு ஐயா.
ஆமாண்டா வேலாயுதம், லாலாபேட்டை வேலாயுதம் எல்லாருக்கும் தெரியுமே.
போய் போய் தம்பி தம்பி புள்ளி அடிக்கிறேனே, தம்பி புள்ளி அடிக்கிறேனேன்னு மனசு வேதனைப்பட்டு கம்பெனி விட்டு வெளியே போயிட்டாருங்க ஐயா.
பாவம் தாங்க முடியல,
ஒரு கேட்டாரு, பெரியப்பா எங்கடா போய்க்கிறாரு? என் புள்ளி அடிக்கிறது எனக்கு மனசு இல்லையே அப்படின்னு என்னை தூக்கி வளர்த்தாரு.
என்னடா செய்யுது? ஆமா
அந்த மாதிரி பத்து மாசம் சுமந்து பெத்து எடுத்து உன்னை எப்பெல்லாம் காப்பாத்துனாங்க. நீ கடிக்காத, எறும்பு கடிக்காத. அம்மா பாவம், அம்மா பாவம், அம்மா பாவம்.
யாரு இவ? இவ பத்து மாசம் சுமந்து பெத்தா பாவம்.
என்னடா ஆச்சு உனக்கு?
பேசாத பேசாத பேசாத.
இவன் கட்டுட்டான், இவன் கட்டுட்டான், கட்டுட்டான்.
டேய் மோர்ரா வாய.
வேறடா,
ஏண்டா வெக்கமா இல்ல, அசிங்கமா இல்ல, மானமா இல்ல?
எதுக்குடா எதுக்குடா ஏண்டா?
வீதியில் நடக்க முடியலடா என்னால். என் முகத்துல காரி தூணு துப்புறான்.
நான் என்ன தவறு செய்தேன்? நான் என்ன தவறு செய்தேன்?
நீ தான் என்ன பண்ண? நீ தான் செய்த தப்பு.
என்ன செய்தேன்?
உங்க அப்பன் குடிக்கிறானா? குடிக்க மாட்டான். நீ எவ்வளவு அழகா குடிக்கிறன்னு என்ன புகழறான். உன்னை எல்லாம் வாய்க்கு வந்தபடி பேசுறான்.
ஆடா பாவி, கெட்டுட்டான் இவன், கெட்டுட்டான் இவன், கெட்டுட்டான்.
ஏன் டேய் யார் கேட்டுட்டான்?
கும்பு சேர்ந்தாவே அப்படித்தானே குட்டி சோறு தானே.
வாங்க.
டேய் வேறடா வேறடா.
யாரு கும்ப சேர்ந்தா குட்டி செவுரு?
டேய்
யாரு கும்ப சேர்ந்தா குட்டி செவுரு?
அவனுக்கு வார்த்தை கேட்டு யாரா இப்படிலாம் அடிக்கிற?
அடிப்பேன் அடிப்பேன்டா.
மகனே,
என்ன மகங்க என்ன வேணாண்டா?
வேணடா, எங்களுக்கு இருப்பது ஒரு மகன்டா, வேணடா.
ஐயா
யா
ஐயா
நீ எப்படிலாம் இருக்குன்னு ஆசைப்பட்டடா நாங்க.
டாய் பேசாத. அவன் பேசுறான் இல்ல, ஏன் பேசுற நீ?
ஐயா இருங்க ஐயா, இருங்க ஐயா.
வெக்கமாடா உனக்கு? சூடு இல்ல, சொர்ணம் இல்ல, முகமாடா இது?
எதுக்குடா?
டேய், இதற்கடா உன்னை பத்து மாதம் சுமந்து பெற்றெடுத்து பால் ஊட்டி சீராட்டி தங்க தொட்டில் தாளாட்டி வெள்ளிக்கிணத்து அமுது முட்டி உன்னை எப்படிதான் வளர்த்தனடா?
ஏய் ஏய் நீ நீ பேசாத. யாரு
எங்கள் இருவர் அடிப்பதற்கடா ராஜா.
ஊர்ல உலகத்துல இவதான் பச்சை மாச்ச மஞ்சி சத்தனாஜாவனே. வேற யாரும் புள்ள பெத்துக்கல, இவதான் பெத்த மச்சி மாச்ச மஞ்சி சத்தனாஜாவனே. ஊர்ல உலகத்துல போற அஞ்சு மாசம் மூணு மாசம் சுமந்து பெத்துக்கிறான். இவதான் பத்து மாசம் அச்சமா ஆச்சரியமா சும பேசாத.
என்னடா
சுமந்து பெத்தாரா? சுமந்து பெத்தா. நாடோடி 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 வயிறாடி இது. இந்த வயிற்றுல பத்து மாசம் பட்ட வேதனை எனக்கு தான்டா தெரியும், எனக்கு தான் தெரியும்.
சத்தியமா உண்மைதான்.
ஒரே இருளோன்னு இருக்குதியா?
ஆ
ஒரு லைட் உண்டா, ஒரு ஃபேன் உண்டா, ஒரு ஏசி உண்டா, ஒரு குடிக்க ஐஸ் வாட்டர் உண்டா, மானங்கட்ட மானிட்டு அடிக்க சரக்கு உண்டாடா?
அட பாவி,
அடி என் மானங்கட்ட பொண்ணு பத்து மாசம் சுமந்து பெத்தாரா? முன் ஐ தொடைக்காத தொடைக்காத, ஏன் தொடைக்கிற?
கீசிட்டு தான் வயிற்று கீசிட்டு தான் வைக்கணும் உள்ள எல்லாத்தையும்.
ஏய் ஏண்டி டேய் வாடி டேய் பெத்தேன் பெத்தேன் பெத்தேன்னு சொல்றிய வார்த்தைக்கு வார்த்தை. என்ன பெத்ததாதான் உனக்கு பேர் தாய், இல்லனா உன் பேர் யாரு? டிடி மலடி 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 மலடி.
டேய், அப்படிலாம் சொல்லாதடா, அப்படிலாம் சொல்லாதடா.
வேற எப்படி சொல்லணும்? ஏன் டேய் நீ நான் கை கட்டிங்கிறவன்
அப்பாடா அடிக்காதடா.
சுமாரா? ஏண்டா ஈனமான சூடு சொல்ற உன் கட்டையில ஒண்ணும் இல்ல.
எதுக்குடா?
இவளா கூட எப்படிடா குடும்பம் பண்ற?
என் மனைவிடா, உனக்கு தாயிடா.
ஏய் இத யாரு?
அட பாவி, போடி வாடின்னு சொல்லாமடா பெத்த தாயே.
இதெல்லாம் ஒரு முகம். இவளா கூட வாரிய உனக்கு வெக்கமா இல்ல? ரோட்ல போற தகர டப்பா லாரிக்கு ஒரு ஸ்டெப்னி வச்சுக்கிறேன்டா. ஏன் உன்னை வச்சுக்கோ, கூத்தம் குமாலமா இருறா.
அட பாவி, டேய் சொல்லலாமாடா?
ஏன்
நீ சொல்லலாமாடா எங்களை பார்த்து?
அட பாவி, டேய், என் மகனா நீ, என் மகனடா நீ, என் மகனடா இப்படி எல்லாம் பேசுற?
ஷாபாஸ். இதாயா ரொம்ப இதாண்ட எனக்கு ரொம்ப நாளா ஒரு சந்தேகம்.
உனக்கு என்னடா ஆச்சு அழகு சீல?
ஏன் மகனா நீ? இதான் இந்த கேள்விதான் எனக்கு ரொம்ப நாளா இருக்குது. ஏன் மகனா? யாருக்கு தெரியும் நீ எங்க போற, எவனுக்கு பத்தியோ யாருக்கு என்ன தெரியும்? அட பாவி, ஏய் நீ பார்த்தா குள்ளமாகற, இவன் பார்த்தா ஒரு சரிசம்மா, நான் பார்த்தா நெட்டையாகிற.
பாவியடே சண்டாளா,
நீ எவன் எவங்கிட்ட போன? நீ
அட பாவி, டேய், ஒரு தாயை பார்த்து என்னடா பேசுற? அட நன்றி கெட்ட பாவி, நல்லா இருப்பேன், நீ நாசமா போவ. அந்த தாசி பேச்சு கேட்டு இப்படி எல்லாம் சித்திரவதை செய்து இது முறையடா, இது நீதியடா?
யார் தாசி? யார் தாசி? யார் நீ தாசி?
அவரு தாண்டா.
அவள் தாசுகிற நீ தான் தாசி, நீ தான் பேசி, நீ தான் தேவடியா.
என்னடா சொல்ற? பாவி சண்டாளா, சண்டாளா பாவி.
ஏய் என்ன கை நீட்டு கை கை நீட்டுவியா? ஏய் தேவடியா தேவடியா,
டேய், இந்த தாயை பார்த்தவிட அப்படி விட்டு ஒரு வார்த்தை சொல்லிட்டேன்.
என்ன பார்த்துதாண்டி?
நான் ஒரு பத்தினியானது உண்மையானா, நான் ஒரு உத்தமையானது உண்மையானா, பெண் குலத்தின் பொன் விளக்கு இருந்தார், மாதர்குல மணிவிளக்கு இருந்தார். என்ன அடுத்த கரங்களும் என்ன அடுத்த கால்களும் உனக்கு விளங்காம குற்றம் பிடிக்க வேண்டும். ஒரு தெருவுடைக்க சாபம், ஒரு தெருவுடைக்க சாபம், தாய் கொடுத்த சாபம். அண்ணா போவோம், நீ மண்ணா போவோம். என் வயிறு ஏற்றி போயிடும்.
யாரு யாரு யார் யார் பத்தினி கொடுத்தாடா சாபம்? உன் சாபம் பழிக்குமா இல்ல கிழக்குமா? தேவடியா? ஏய், நீ நின்னு பாக்குறவா என்ன? அவ வரத்துல சீதை புலம்புனா நீ ராமன் நின்னு ஓ அப்படியே பாத்துங்கிறியா?
வளர்த்த கடா மாந்தூர் பாஞ்சிச்சு.
வேற எங்கடா பாயோ?
அதான்
பாய் பாய் சொல்லாத. புண்ணியவான் பாய் பாய்.
இளவரசி,
இவர்கள் இருக்கவே கூடாது.
ஆணாக பிறந்து விட்டால் மோகமானது மோகம் முப்பது நாள் அது ஏதோ ஒரு பழமொழி சொல்லுவாங்க ஐயா. ஆகினால் நான் என்னன்னா தயவு செய்து யார் மேல இருக்கவே ஒரு புவி ஈர்ப்பு விஷயம்னால தான் இந்த உலகமே எங்க பெரியவங்க சொல்லுவாங்க. தங்கள் காதலியோ இல்ல மனைவி ஆக்க போறோம் அவங்க மேல இருக்க மோகத்தால பெத்த பாசத்தை என்றாதீங்க ஐயா, பெத்த பாசத்தை என்றாதீங்க.
டேய், இவெல்லாம் ஒரு ஆளு, இவன் ஒரு பாசம்.
வானா ஐயா, வானா ஐயா, ஐயா வானா ஐயா.
முகத்தை பாடுறா இவனுக்கு.
கண்ணுக்கு தெரியாத கடவுளை விட ஒவ்வொரு மனுஷனுக்கு கண் கண்டு தெய்வம் யாருன்னா பெத்த தாய் தகப்பன் தான் என் முதல் தெய்வம் சொல்லுவாங்க. கணவன் மனைவி ஒன்று சேர்ந்து முதல்ல இருந்து கரு தரித்த பிறகு பத்து மாதம் ஒரு தாயானவர் தன் வயிற்றுல குழந்தையை சுமக்கிறான்னா ஒவ்வொரு மாதம் படுற வேதனை கொஞ்சம் நெஞ்சம் கிடையாது ஐயா. ஒன்றாம் மாதம் உதிரமது நின்று, இரண்டாம் மாதம் இதுவென தெரிந்து, மூன்றாம் மாதம் முகமது இழுத்து, நான்காம் மாதம் வாஞ்சிதனை எடுத்து, ஐந்தாம் மாதம் மாங்காய் மசக்கை உண்டு, ஆறாம் மாதம் தனக்கெனவே ஆறுதல் கூறி, ஏழாம் மாதம் இடையது தளர்ந்து, எட்டாம் மாதம் நடையதை உணர்ந்து, ஒன்பதாம் மாதம் ஒரு சில பேர் எடுத்து சொல்லி அழுது, பத்தாம் மாதம் பார்ப்பவர் எடுத்தெல்லாம் அழுது அழுது பெற்ற பிள்ளை திரு நாவினால் அம்மா என்ற ஒற்றை வார்த்தை தன் காதில் கேட்பதற்காக பிரசவ நேரத்தில் மரண படுக்கையில் அம்மா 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 என்று ஆயிரம் முறை கதறி கதறி ஒரு குழந்தையை பெற்றெடுப்பது ஐயா முதல் தெய்வம் தாய் தெய்வம் ஐயா. மாதா வயிறேறிய வாழா மகன் ஒரு நாளும் வாரியார் சொல்றார்.
ம்
அன்னைய பிதாவும் முன்னர் தெய்வம் கொன்றை வேந்தர் சொல்லுது ஐயா. ஒரு ஒரு தாயின் காலடியில் தானடா சொர்க்கம் இருக்குது நபிகள் நாயகன் சொல்றார்.
ஐயோ
தாயும் தந்தையும் கனம் பண்ணுவையாக பைபிள் சொல்லுது ஐயா. இரண்டாம் உலக போர்தனிலே எத்தனை எத்தனை யூதர்களை கொன்று குவித்த ஹிட்லர் கூட போர்தனிலே தோல்வியுற்ற பொழுது மரண படுக்கையில் தனக்கு தானே உயிரை மாற்றுக்கொள்ள வேண்டும் தற்கொலை முயற்சி ஈடுபடும் போது பெற்ற தாயுடைய புகைப்படத்தை மார்பு மேல் தழுவி தனக்கு தானே சுட்டுக் கொன்றார் சொல்லுது வரலாறு ஐயா. நீ இல்லை என்றால் எதை பெற முடியாது. யார் மூலமாக இந்த உலகத்தில் நீ பிரவேசித்தாயோ அவள் தான் உன்னை பெற்றெடுத்த தாய் சுவாமி விவேகானந்தர் சொல்றார். ஐயா, போனா திரும்பாதது ஒன்று, வந்தால் போகாது ஒன்று. வந்தால் போகாதது தாயின் கருவறை, போனால் திரும்பாதது கடைசி கல்லறை ஐயா. இருக்கிற கொஞ்ச நாள்ல மாதா பிதா தாய் தந்தையை வார்த்தையை கேட்டு மீண்டும் ஒரு பொறுமை நம்ம பிறக்க போறோமா? சத்தியமா யாருக்கும் தெரிய போறது கிடையாது. எந்த ஒரு பொருளும் இழந்துட்டோ மீண்டும் திரும்ப போறது கிடையாது ஐயா. அவங்க வயிறேறிய பத்து மாதம் குடியிருந்த கோவில் ஐயா, கோவில் ஐயா.
ஐயா பத்து மாதம் சுமந்து பத்தியங்கள் பலவாறு இருந்து ஈ கடிக்காம எறும்பு கடிக்காம பேணி காத்து வளர்க்க வேண்டும் என்பதற்காக தங்களுடைய வயிற்றிலே இருக்கக்கூடிய கருவானது எது எது வேண்டுமோ தடுக்க வேண்டியதை வெறுத்து குழந்தைக்கு என்ன வேண்டுமோ அதை உண்டு உண்ணக்கூடிய உணவையும் உறக்கத்தையும் தியாகம் செய்து பெற்றெடுக்கும் போது பிரசவ வேதனையில் தன் உயிரே போனாலும் ஓர் உயிராக ஈர் உயிரை பிரித்து ரத்தத்தை ஆறாக பெருக்கெடுத்து ஓடுவ பெற்றெடுத்த பெண்ணினுடைய தொப்புள் கொடியை அறுத்தெடுத்து மானே தேனே மயிலே குயிலே என்று பலவிதமான கொஞ்சி குழாயில் அமுத தமிழ் தன்னை மெல்லத்தனை ஊட்டி ஐயா தங்க தட்டிலே பாலூட்டி உங்களை சீராட்டி இதுதான் ராஜா, இதுதான் நன்மை, இதுதான் தீமை என்று ஒவ்வொரு தாய் தந்தையை முன்னே போகவிட்டு பின்னே என்று அழகு பார்க்கக்கூடிய தாய் தந்தைதானையா முதல் தெய்வம் நம்மளுக்கு. அப்படியாப்பட்ட தாய் தந்தையை மனசு நோகிற மாதிரி நீங்க அடிக்கலாமா, பேசலாமா? ஓங்கி ஒரு அடி அடிச்சாக்கா ஒரு மணி நேரத்துல வலி மறந்துடு ஐயா. நான் வாழ ஒரு சொல்லு சொல்லிட்டா உயிர் போனவர்களும் மரியாதை ஐயா. சொன்னா கேளுங்க, உங்களுக்கு அறிவுரை சொல்ற அளவுக்கு எனக்கு அருகதையும் கிடையாது, அந்த அந்தஸ்துல நான் கிடையாது ஐயா. சொன்னா கேளுங்க.
பேசாத.